சைலண்ட்ல போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும் சார். பாப்பா எழுந்திருச்சிரும் சார். சில நேரம் இதுக்காண்டில தூங்காம இருந்திருக்கேன் சார்.
ஆனா இவ்வளவு தியாகம் எப்படிமா பண்ண முடியும்? இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டை நீங்களே கூட்டிக்கங்க, உங்க வீட்டுக்கு நீங்களே சமைச்சுக்கங்க, உங்க வீட்டுக்கு இபி பில்லை நீங்களே கட்டிக்கங்க.
சார் நான் அதை சொல்லலை சார், நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிறீங்க சார்.
போவானா தினேஷே. வேலைக்கு செல்லக்கூடிய மாமியார்கள், இந்த பக்கம் இருக்கக்கூடிய மருமகள் எல்லாம் வேலைக்கு செல்லாமல் ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய மருமகள். வேலைக்கு செல்லும் மாமியார் இருப்பதில் என்ன லாபம்?
சார் நல்லா தூங்கலாம் சார்.
நல்லா தூங்கலாம்.
காலையில என்னை எழுப்பவே மாட்டாங்க.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், எழுப்பிடுவாங்களோ என்னோன்னு எனக்கு தூக்கம் வரும்.
எழுப்பிடுவாங்களோன்னு பயம் இருக்கு.
ஒரு நாளாவது காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்க?
நான் நினைச்சேன், ஐயோ நம்ம எந்திரிக்காம இருக்கமே அந்த பயம் நினைச்சேன்.
வர மாட்டேங்குது எனக்கு. காலையில சீக்கிரமா எழுந்திருக்கணும்னு தோணவே மாட்டேங்குது.
தோணல, எனக்கா தோணணும்ல.
தோண வையி.
அது எப்படி?
எனக்கு சீக்கிரமா எழுந்திருக்கணும்னே தோண மாட்டேங்குது, டயர்டா இருக்கு சார்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
கரண்ட் பில் கட்டுறவங்க இபி செக் பண்ண வந்துருவாங்க. அப்ப வந்து நான் தூங்கிட்டு இருப்பேன். அப்ப திடீர்னு ஃபோன் வரும். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வருவாங்கம்மா பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் இதா இருக்கும் சார்.
யோ என்னையா இது?
ஏமா இது ஒரு பிரச்சனை நீ சொல்றது, நான் பிரச்சனை எப்படிமா எடுத்துக்கிறது?
சி அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
அந்த போன் கூட அட்டன் பண்ண மாட்டாங்க சார். பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில இருந்து அவங்கள கத்த சொல்லி அவங்கள எழுப்பிடுவேன் சார்.
சில நேரம் இதுக்காண்டில தூங்காம இருந்திருக்கேன் சார்.
ஆனா இவ்வளவு தியாகம் எப்படிமா பண்ண முடியும்? டிபில இருந்து ஆள் வருவாங்கன்னு நான் தூங்காமலே காத்திருக்கிறது அப்படிங்கிறது இது பகல்ல தானே சொல்றீங்க? இது
பகல்ல தான் சார்.
ஓ, இதுவே துயரமா இருக்கு.
அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கும். அது தொந்தரவுன்னு சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன், போன் சைலண்ட் போடாத, ஒரு எமர்ஜென்சி கூப்பிடும்போது போன் எடுக்கிற மாதிரி வச்சுக்கோ.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
இவங்க அம்மா கூப்பிட்டுருப்பாங்க, இவங்க அப்பா கூப்பிட்டுருப்பாங்க, இவன் போன் சைலண்ட் போட்டு தூங்கிடுவா. அவங்க என்ன கூப்பிடுவாங்க, நான் பொண்ணு கூப்பிட்டேன் அவ எடுக்கவே இல்ல.
என்னம்மா உங்களை கூப்பிடுறது பெரிய வேலையாலமா இருக்கு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
நார்மலாவே ஒரு நாளைக்கு 10-20 தடவை கூப்பிட்டுருவாங்க. ஆனால் நான் எடுக்க மாட்டேன். யூஸ்வல் நான் பாப்பேன். ஆனா
அதுல
இந்த நாய் இங்கிருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடு.
ஆக்சுவலா நீங்க அந்த பொண்ணு சொல்லல கவனிக்கலன்னு நினைக்கிறேன். கால் வரும் பாப்பே எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க.
கேட்டானா?
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி விடு.
சைலண்ட்ல போடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கும் சார். பாப்பா எழுந்திருச்சிரும் சார்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஸ்கூல்ல பெர்மிஷன் போட்டு போய் பார்த்துட்டு வந்தேன் சார். அவன் எனக்கு நீ போனாலே போகணும்னு சொல்லிட்டான். பார்த்தா தூங்கிட்டு இருந்தான்.
ஆனா எனக்கு என்ன புரியல, நான் நினைச்சேன் நீங்க தான் உங்க அத்தையை டார்ச்சர் பண்றீங்கன்னு. ஒரு குடும்பமே உங்க அத்தையை டார்ச்சர் பண்ணுது. நீங்க உங்க வீட்டுக்காரர் சண்டை போட்டுப்பீங்களா? நீங்க போன் எடுக்க மாட்டீங்களா? அதுக்கு உங்க ஸ்கூல்ல இருந்து வரணுமா?
ஆமா சார்.
ஆமாவா?
இது ஆமாவா?
வீடு கூட்டுறாம விட்டுருப்பேன். அதை வந்து கேட்பாங்க, ஏன் இதை பண்ணாம இருக்கான்னு கேட்பாங்க. அது எனக்கு வந்து ஹர்ட் ஆகும்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே. அப்ப முதுகுல முடிக்க முதுகுல மிதிக்கிறேன்.
இப்ப நான் வீட்டுக்குள்ள வர்றேன், வீடு குப்பையா இருக்கு. இப்ப நான் என்ன செய்யணும்?
சார்
சரி சரி, லுங்கி அவுத்து போட்டு என் பின்னாடி வா.
என்னது லுங்கி ஆகணுமா? டேய் உள்ள ஒண்ணும் போடலடா.
ஒரு வீடுன்னா பரவாயில்ல சார், ரெண்டு வீடா இருக்கும்போது எப்படி அதை மெயின்டைன் பண்ண முடியும்?
ரெண்டு வீடு கூட்டிட்டு நிர்வாகம் பண்றது சிரமமா இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
ஆமா சார்.
சரி, ரெண்டு வீட்டுக்கு யார் சமையல் பண்றா?
அத்தை தான் சார் பண்றாங்க.
அத்தை தான் பண்றாங்க.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற?
நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டை நீங்களே கூட்டிக்கங்க, உங்க வீட்டுக்கு நீங்களே சமைச்சுக்கங்க, உங்க வீட்டுக்கு இபி பில்லை நீங்களே கட்டிக்கங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அவங்க அவங்க வீட்டை அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க கூட்டிட்டு அவங்க சமைச்சுப்பாங்க. அது ஓகே உங்களுக்கு?
உங்க ரெண்டு பேருக்குள்ள மூட்டி விடுறதுக்காக சொல்றேன்.
ஈஸியா இருக்கும்லப்பா. ஏன்னா ரெண்டு வீடுங்கிறப்ப தான் நமக்கு கஷ்டம்.
அது எப்படி சார்?
எப்படி எப்படின்னா
சார் நான் அதை சொல்லலை சார், நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிறீங்க சார்.
என்ன சிரிக்கிற?
கேஸ் ஆஃப் பண்ணலாம், ஆஃப் பண்ணல, அந்த சட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா பிடிக்க விடாத. ஏன்னா நாளைக்கு அவ அதுல கான்சியஸா இருக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா.
நாளைக்கு அவ தனியாவே போனா கூட அவளோட லைஃப அவளால ரன் பண்ண தெரியணும்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும்.
அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேளுங்க. அப்படின்னா இப்படி ஆயிரும், ஒரு மாதிரி ஹார்ஸா பேசிடுறாங்க சார்.
ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அதான் எப்படி சொல்லுவாங்க?
பாப்பா இது இப்படி பண்ணாதடா, ஏன் வீட கூட்டல?
பாப்பா இப்படி பண்ணாதங்கிறதே.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இப்ப அவங்களுக்கு பயம், நீங்க வேலை பார்க்காம இருக்கிறது இல்ல, வேலையே பார்க்காமலே இருந்துவீங்களும் பயப்படுறாங்க.
அதான் இல்லங்கிற நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிற.
ஒரு நாளைக்கு படி மட்டும் 10 தடவை ஏறி இறங்குங்க சார். பாப்பா அந்த உடம்பு வலி எனக்கு எப்படி இருக்கும் சார்? கை கால்லாம் நைட்டு குடையும் சார்.
சரி, கிச்சனை மேல வச்சிடலாம் சார், அவ சமைச்சு கொடுக்கட்டும், நாங்க ஸ்கூல் போறோம்
சார். அப்படி இல்ல இல்ல சார்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அவங்க என்ன சொல்ல வராங்க, எல்லாத்துக்கும் எதுக்குமா கீழே ஏறி இறங்குற, நான் எல்லாத்தையும் மேல கொண்டாந்துறேன், நீ சமைச்சு மட்டும் எனக்கு கீழே கொடுத்துட்டு போதும்.
இல்ல முடியாதுங்க. அப்ப என்னாலே முடியாது. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டு,
எங்க கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளவுதானே
சார். நான் அந்த மாதிரி சொல்லல,
பட் நான் அந்த மாதிரி தான் சொல்றேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
இந்த பொண்ணு வந்து சொந்தமா அசலா?
Love marriage.
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு வருஷம்.
இதுக்கு என்னங்கிறப்ப
பையன் வந்து நம்ம சொல்றதான் கேக்குறான். சோ மருமகளும் நம்ம சொல்றதான் கேட்கணும்.
அப்படிலாம் இல்ல சார்.
அப்படிதான் சார்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பொத்தி பொத்தி பாத்துட்டாங்க ஒரே பையன்றதுனால. சோ மருமகளையும் வந்து
பொத்தி பொத்தி பார்த்தாங்க தான் நம்ம love பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம்.
நல்ல ரைமிங் பட் டைமிங் தப்பு. உக்கர்
செஞ்சா கரெக்டா இருக்குன்ற ஒரு மைண்ட்
அதேதான்.
எல்லாருக்குமே அப்படித்தானமா இருக்கும். நான் செஞ்சா கரெக்டா இருக்கும் தான் நானும் நினைக்கிறேன்.
நீ ஏன்டா நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைச்சேன்?
ஒருவேளை நீங்க ஏதாவது வாங்குனீங்க பண்ணீங்க போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
ஏதாவது சாரி வாங்கிட்டு வந்தா கூட
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
இந்த சாரி இவ்வளவா? நான்லாம் 150 ரூபாய்க்கு சாரி வாங்குவேன். இந்த சாரி நீ இவ்வளவுக்கு வாங்கிட்டு வந்தவனே ஏமாத்திட்டாங்க பாப்பா.
அந்த அளவுக்கு விவரம் தெரியாத ஒரு பொண்ணு கிடையாது.
அதெல்லாம் தெரியும் சார்.
பாருங்க சொல்றாங்க எல்லாம் தெரியும், ஆனா வெளிய அனுப்ப மாட்டாங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்
சார். ஞாயிற்றுக்கிழமை வெளியே விட மாட்டாங்க சார். என்ன வேணும் சொல்லு, நான் வீட்டுல எடுத்து வந்து வைக்கிறேன், வெளியே போவாதீங்க.
இப்போ ஒரு யங் கப்பல் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் கிடைக்குது.
அவங்களே சுட்டு தொலையா.
நான் போயிட்டு துணைக்கால நம்ம தனியா தெரியுறதாப்ப.
அவங்கள்ட்ட ஜாலியா வெளில போனா, அதுவும் love பண்ணி கல்யாணம் பண்ண பசங்க.
போயிட்டு வாங்க.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்ல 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 இல்ல. நீங்க
அழுவுறாங்க சார் அவங்க. விட்டா இங்கே அழுதுருவாங்க.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
எங்க அக்கா கல்யாணத்தை நான் தான் எடுத்து நடத்தினேன் சார்.
அப்புறம் ஓ புராண
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அக்கா கல்யாணத்தை எடுத்து நடத்தின புள்ள, அந்த புள்ளைக்கு வாழைப்பழம் வாங்க தெரியாது.
இங்க வா.
எங்கெங்கெல்லாம் ஃப்ரீயா விடணும்?
எங்க போனாலும் என்னால பண்ண முடியும் அவங்க நம்பி எல்லா ஃப்ரீடமும் கொடுக்கணும்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம், கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணு.
இங்க கோஆபரேஷன் கிடையாது, ஆபரேஷன் கிடையாது.
இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா ஒரு சண்டே நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னால அவங்க கிளம்பி பைக்ல வெளில போயிருப்பாங்க.
ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உங்க கையிலே பிடிச்சி வச்சிருந்த பையன் தான் ஒரே வருஷத்துல அந்த பையன் பொண்ணு கைக்கு போயிடுச்சு.
மல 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 மல.
சண்டே என்னைக்கு வெளியில வாடான்னு சொன்னா எவ்வளவு நேரம் இருப்பது? வீட்டு தம்பி எங்க இருக்காப்ல?
இதோ அங்கதான் இருக்காரு சார்.
எங்க இருக்காப்ல? பேர் என்ன?
எங்கே பேனர்ஜியை காணோம்?
என்ன என்னைய தேடுறாங்க?
தினேஷ்.
தினேஷ், நீ அங்கே இருந்துக்கு தினேஷ்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போன.
உங்க பேருமா?
கௌசல்யா.
அம்மா என்ன சொன்னாலும் பரவாயில்ல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தா
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அந்த சண்டே கௌசல்யா நீங்களும் கிளம்பி போவீங்களா மாட்டீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
போவானா தினேஷ்? நான் கூட தினேஷ் யோசிப்பான்னு நினைச்சேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அவன் பட்டார்னு யாரா இந்த கேள்வியை கேட்பான்னு சேனல் உட்காருங்க.
Hi friends, thank you for watching my videos. Next videos la pakalam.